வணக்கம், வாழ்க வளமுடன். நான் கோட்டுமொழி சத்யா. Nellai Vasanthan ஐயா வந்து எனக்கு ரெண்டாயிரத்தி பதினேழுல இருந்து ஐயாவை தெரியுங்க. அப்போ வந்து ஐயா கிட்ட ஜோசியம் படிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆசை. பட் அப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஐயா வகுப்புகள் வந்து எடுக்கல, ஆனால் வந்து சொல்லிட்டு இருந்தாங்க. அந்த சமயத்தில் நான் வந்து தங்கப்பாண்டியன் ஐயா கிட்ட வந்து படித்தேன். நான் வந்து தங்கப்பாண்டியன் ஐயாவுடைய ஸ்டூடெண்ட். அதுக்கப்புறம் ஜாதகங்கள் நிறையா பார்த்துக்கிட்டு இருந்தோம். அப்போ பார்த்துட்டு இருக்கும்போது ஐயாவுடைய முறைகள் அப்படின்னு சொல்லிட்டு பெயரியல் பற்றி நிறைய பேர் வந்து ஐயா கிட்ட இருந்து கற்றுக்கிட்டு அப்படின்னு சொல்லலாம் வந்து சொல்லிட்டு இருந்தாங்க. இப்போ ரொம்ப ஆசையாக இருந்தது, அதே மாதிரி கற்றுக்கணும் அப்படின்னு சொல்ல ரொம்ப கியூரியாசிட்டி. ஏன்னா ஐயா வந்து எதில் வந்து ரொம்ப விஷயம் எனக்கு ரொம்ப இம்ப்ரெஸ் ஆனது அப்படின்னா, ஒரு நபர் ஜாதகம் பார்க்க வ- வர்றாங்க, இல்லை ஒரு நபர் வந்து சந்திக்க வர்றாங்கன்னா அடுத்து எந்த மாதிரி இயல்புல இருக்கிறவங்க வருவாங்க அப்படிங்கிறத முன்னமே ஐயா வந்து சொல்லுவாங்க அப்படின்னு சொன்னப்போ அது ரொம்ப புதிய விஷயமா இருந்தது. அதனால ரொம்ப ஆர்வமா இருந்தது. இப்போ ரொம்ப நாள் அது வந்து படிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ நான் வந்து ஐயா கிட்ட என்கேவி அகாடமியில் அட்வான்ஸ் கோர்ஸ் வந்து பண்ணியிருக்கேன். இந்த கோர்ஸ் வந்து எனக்கு ரொம்ப நல்லா எடுத்தாங்க. ரொம்ப எளிமையாக இருக்குது, ஆனால் அதே சமயத்தில் ரொம்ப ஆழமாகவும் இருக்குது. இப்போ இந்த என்கேவி சிஸ்டத்தில் ஒரு விஷயத்தை நம்ம கற்றுக்கும் போது ஒரு ஜாதக பலன் சொல்கிற முறை அப்படிங்கிறது எல்லாருக்குமே அந்த ப்ராக்டிஸ் மட்டும் நம்ம எடுத்துக்கிட்டால் போதும், இதை நம்மளால் எளிமையாகவே பண்ண முடியும். இது மட்டும் இல்லாமல் உலகியல் ஜோதிடத்தை இந்த அளவுக்கு எளிமையாக எடுக்கக்கூடிய ஒரு வகுப்பு அப்படின்னா அது என்கேவியில் மட்டும்தான் இருக்குங்க. ஸோ அந்த வகையில் எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். எனக்கு Nellai Vasanthan ஐயா வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணது அப்படின்னா என்னுடைய குருநாதர் தங்கப்பாண்டியன் ஐயா தான். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நான் ஜாதகங்கள் வந்து பார்த்துக்கிட்டு இருக்கேன். என்னுடைய இது வந்து கோட்டு மொழி அப்படிங்கிறது தான் என்னுடைய யூடியூப். ரெண்டாவது நான் ஜோதிடம் பார்க்குற முறை. இந்த கோட்டு மொழியில் என்கேவி சிஸ்டம் முறையை நான் வந்து இப்போது பார்க்க ஆரம்பிச்சிருக்கேன். அது நல்ல விதமான பலன்களையும் கொடுத்துட்ருக்கு. ரொம்ப கடினமான சில பலன்களை கூட எளிமையாக எடுக்கிற அளவுக்கு இதில் வந்து விதிகள் வந்து ரொம்ப எளிமையாக இருக்குது. அதே சமயத்தில் ரொம்ப ஆழமாகவும் இருக்குது. என்னை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு ஜோதிடர்களும் என்கேவி சிஸ்டம் கற்றுக்கிறது அப்படிங்கிறது பலன் சொல்கிறதுக்கு ரொம்பவே நல்லா இருக்கும். அதே சமயத்தில் இந்த வகுப்புகள் எடுக்கிறது அப்படிங்கிறதும் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப எளிமையாக கற்றுக் கொடுக்குறாங்க. எவ்வளோ சந்தேகங்கள் இருந்தால் கூட அதையும் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப அழகாக சொல்லி கொடுக்குறாங்க. ரொம்ப நன்றிங்க சார். வாழ்க வளமுடன்.
சூப் சூப்பர்.